சனத் ஜெயசூர்யா என அவரோட விக்கெட் எடுக்கிறதுக்கு முன்னாடி பொல பொலன்னு பொழந்தாருங்க. இந்த ஒரு விக்கெட்டை எடுத்தேன். பட் இதுக்கு முன்னாடி போட்ட 3 பந்துங்க நீங்க பாத்தீங்கன்னா ஒரு 6 2 4 வச்சு செய்வாரு. சத்தியமா அந்த ஒரு டைம்ல சனத் ஜெயசூர்யா பார்த்தாலே ஒரு பயம் இருக்கும் எல்லா பவுலர்ஸ்க்கும். ரமேஷ், நான் உங்களுக்கே தெரியும், அவர் வந்து அந்த ஒரு பேட்டிங் ஓப்பனிங்ல வந்து ரீடிஃபைன் பண்ணார். அந்த காலத்துல he was far ahead of his time, வச்சு பொழந்தாரு. ஸோ அந்த ஒரு ஃபர்ஸ்ட் 6 போன அப்புறம் எனக்கு சரியான பயம் வந்துச்சு. லிட்டரலாக நான் வந்து இது ஓப்பனாகவே சொல்றேன் ஆஸ் அ பவுலர்.
ஜெயசூர்யா நீ அவுட் எடுத்தல்ல போல்டு, நானே இருந்தா நான் வச்சு ஒரு அழுத்து அழுத்து பவுன்சர்ல எடுத்திருப்பான் அப்படின்னு அவன் சொல்லுவான்.
சத்தியமா முடியாது.
அதெல்லாம் முடியாது.
ஷார்ட் பால் போட்டிருந்தீங்கன்னா வச்சு விளாசி இருப்பாரு.
ஜெயசூர்யா அடிச்சு பார்த்துருங்க.
பட் அதுதான் அந்த ஃபர்ஸ்ட் பால் 6 அடிச்சுட்டு அப்புறம் ஒரு பயங்க. ஏன்னா குட் பால் அடிக்கிறாருங்க.
சரி, அதை விடுங்க. சச்சின் எப்படி எடுத்துங்க?
சச்சினையும் போல்டு தாங்க.
ஜெனரேஷன் போல்டா நீங்க?
ஜென் போல்டு. ஆமா, நீங்க ஜென் கோல்டு, நான் gen bold.
நீங்க என்ன எல்லாரையும் Bolt போல்டுன்றீங்க.
But yeah definitely I think ஒரு இன்டிமிடேட்டிங் ஃபேக்டரா இருந்தாரு. பட் ஃபைனலாக அவுட் எடுத்ததுல ஒரு பெரு மூச்சு விட்டேன்.
சொன்ன மாதிரி ஜெயசூர்யாவோட ஹேண்ட் ஸ்பீடு, அஃப்கோர்ஸ் சச்சின் எல்லாருமே பார்த்துருப்பீங்க, அதை பற்றி சொல்ல தேவையில்லை. ஒரு கடவுள். அவரை போல்டு எடுத்ததுனால முடிஞ்சு போச்சு கிரிக்கெட். அங்கேயே நீ வேற லெவலில் போயிட்ட அப்படின்னு அர்த்தம். சச்சினை போல்டு எடுத்தாலே நெட்ஸாக இருந்தால் மேட்சாக இருந்தால் எங்கே இருந்தாலுமே. ஆனால் இவர் ஜெயசூர்யா வந்து சம்டைம்ஸ் இந்த ஆர்ம் ஸ்பீடு பாயிண்ட் நீ சொன்ன போலர் இல்லை, நீ பாயிண்டாக நிற்கிறதுக்கே பயப்படணும். கீஷின் போவோம், வேற லெவல் பிளேயரு. சூப்பரா யோமி.
தேங்க்ஸ்ண்ணா.